ரசம் சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஒரு 3/4 ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூனு நீரமாக வதக்கலாம். போட்டாச்சுங்க. இதில் 7 பூண்டு வச்சுக்கோங்க. எங்கள் மாடி தோட்டத்தில் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி கொஞ்சம், இன்னும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். சிறுபருப்பு நான் ஒரு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கேங்க. ஒரு 5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் நல்லா மசிஞ்சிக்கலாம். சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேங்க. அதில் கொஞ்சம் 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி கையாலேயே நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு ஒரு ஸ்பூன் போடுறோம். வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு பிஞ்ச் போட்டுக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம், மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெண்டு அரைச்சி வச்ச தக்காளியை ஊற்றுறோங்க. வேக வச்ச பருப்பை போடுறோம். அரைச்சி வச்ச விழுதை போடுறோம். இப்போ அரை கிளாஸ் தண்ணி கொஞ்சம் துவிக்கிறோம். கொதிச்சிச்சுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லெமன் புளி ஊற்ற போகிறோங்க. ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் போட்டுக்கிறோங்க. நல்லபடியாக வச்சுக்கோங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. எடையை குறைக்கும், மலச்சிக்கலை பாதுகாக்கும்.